இன்றைக்கி பொட்டுக்கடலை சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பொட்டுக்கடலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் 2, பூண்டு கொஞ்சம், இஞ்சி கொஞ்சம், கல்லுப்பு கொஞ்சம். நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ தாளிச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். பெருங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். சட்னியில் மிக்ஸ் பண்ணி சட்னியில் ஆட் பண்ணிக்கலாம். பொட்டுக்கடலை சட்னி தோசை வெண்பொங்கலுக்கு நல்லாயிருக்கும். சுவையான பொட்டுக்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. Thanks for watching.